ரைட்டு, இப்ப போலாமா? எங்க வாங்க.
சுக்கிர தசை கேது புத்தி. சுக்கிரன் வாங்குனது சூரியன் சாரம். சூரியன் தொடர்பு சுக்கிரனுக்கு வந்துடுச்சு. செவ்வாய் திரிகோணத்துல வந்துட்டாரு. சனி 10ஆம் பார்வையா பார்த்துட்டாரு. சுக்கிரனுக்கு 8 கூடிய சூரியன் சாரமே வாங்கினால சூரியன் தொடர்பு அவருக்கு வந்துடுச்சு. இப்ப கேது புத்திக்கு கேதும் வந்து செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கு.
சரி சார், இப்ப நான் உனக்கு கேட்கிறேன்.
ஆனா கேது
இந்த ஜாதகத்தை பார்த்தவனைய பொதுவா இது அற்பாயுள் ஜாதகம், மத்தியம ஜாதகம், மத்தியமாயுள் ஜாதகம், தீர்க்காயுள் ஜாதகம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
லக்னாதிபதி தான் சார் முடிவு பண்ணணும்.
லக்னாதிபதி மட்டும் முடிவு பண்ணிடுவாரா?
8ஆம் அதிபதி.
எட்டாம் அதிபதி.
எட்டாம் அதிபதி முடிவு பண்ணிடுவாரா?
சனி.
அந்த வீட்டுக்கு
சனி.
சனி.
மாரகாதிபதி யாரோ அவங்க முடிவு பண்ணுவாங்க.
சார் சனி 8ஆம் அதிபதி லக்னாதிபதி சார்.
அதான் பார்க்கணும்.
சனி 8ஆம் அதிபதி லக்னாதிபதி மூணுமே.
மூணு பேர் தான் டிசைட் பண்ணுவாங்க. மாரகாதிபதி வந்து மாரகாதிபதி மாரகத்தையும் கொடுக்குறங்கிற அமைப்பு இல்லை. ஏன்னா மாரகாதிபதி எப்படின்னா சரத்துக்கு 2 7 மாரகம். அவங்க மாரகத்தையும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லையே. குடும்பத்தையும் கொடுக்கலாம், மனைவி கலத்திரத்தையும் கொடுக்கலாம் இல்லையா? சரி.
ம்.
திறத்துக்கு 3 8, மூணாம் இடம் முயற்சி, எட்டாம் இடங்கிறது மாங்கல்யம் இல்லையா? அல்லது திடீர் அதிர்ஷ்டம், அதே கூட கொடுக்கலாமே, மரணத்தை தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரி. உபயத்துக்கு 2 11 நம்ம எடுக்கிறோம். அப்ப ரெண்டாம் இடம் அதே மாதிரி குடும்பத்தை கொடுக்கலாம், 11ஆம் இடம் லாபத்தை கொடுக்கலாம், தனத்தை கொடுக்கலாம், அதை கொடுக்கலாமே, மாரகத்தை தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லையே. அப்படி இல்லை. அப்ப மாரகாதிபதி சம்பந்தம் வரும்போதுதான் அந்த மாரகத்தை கொடுக்கும், இல்லைன்னா நடக்காது. மாரகாதிபதி திசை நடந்தால் கொள்றதுக்கு அதிகாரம் உண்டு, மாரகஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய திசை நடந்தால் அதிகாரம் உண்டு அப்படின்னு தான் பிறப்பு லக்ன ரீதியா விதிகள் சொல்லியிருக்கு. ஆனா இது அற்பாயுள் ஜாதகமாங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் இருக்கு. இந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே அற்பாயுள் ஜாதகம்னு எப்படி சொல்லலாம்? அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விதியை சொல்லுங்க.
ஆயுள் காரகன் சனி நீச்சமா இருக்காரு. லக்னாதிபதி 12ல போய் மறைஞ்சு கேது பிடியில இருக்காரு. 8ஆம் அதிபதி சுக்கிரனும் வந்து பாதகத்துல இருக்குது.
மாரகம்.
மாரகத்துல.
சரி, அப்புறம்
நடப்பு தசைக்கு 5 10, 5க்கும் 10 கூடவே சுக்கிரன், அதுவே தசை நடத்துறது.
சனி நீசம் இல்ல சார் இந்த ஜாதகத்துல.
நீசம் பெற்ற ஜாதகம் ஃபுல்லா அப்படித்தான் கொண்டு விடுமா மேடம்?
இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லல. இந்த ஜாதகத்துல அது ஒரு பாயிண்ட்டும் இருக்கேன்னு பாக்குறேன் நான்.
அந்த பாயிண்ட் தான் சொல்றேன். சனி நீசம் பெற்ற எல்லா பேருடைய ஜாதகத்துல அத்தனை வரையும் கொண்டா பிடிச்சு.
இல்ல இல்ல
சார், சனி நீச்சமாயி 8ஆம் வீட்டு அதிபதி மாரகஸ்தானத்துல 11ல உட்கார்ந்து அந்த சனி 10ஆம் பார்வையா அந்த சுக்கிரனை பாக்குறாரு, 8ஆம் வீட்டு அதிபதி.
சனி
ம்.
அதனால அந்த திசை வேறே சுக்கிர திசை ஒரு 25 இயர்ஸ்க்குள்ள வந்துச்சு. ஸோ அதனால இவர் அல்பாய் அந்த மாதிரி ஆயுஷ் கம்மியான பர்சன்னே எடுத்துக்கலாம்.
ம். ம். சரி.
அந்த திசை வந்தா தானே சார் அதோட இது. சுக்கிரன் மாரகஸ்தானத்துல உட்கார்ந்து திசை நடத்துறாரு. சனி 10ஆம் நீச்சம் சனி, நீச்ச சனி 10ஆம் பார்வையும் அதுக்கு கிடைக்குது. அதனால அவருக்கு
நான் ஒரு சேலஞ்ச் சொல்றேன், நான் சேலஞ்சு விடுறேன். ஆனா கன்ஃபார்ம் நான் எதிர்பார்த்த பலன் யாரும் சொல்ல மாட்டேங்க. மரணத்துல கன்ஃபார்ம் நான் எதிர்பார்த்த பலனை யாரும் சொல்ல மாட்டேங்க.
அதான் சார், அந்த நடக்கிற திசைக்கு சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது தொடர்பு வரணும் சார்.
சார்
இல்ல, நான் அது அப்புறம் மேடம், தொடர்புல அப்புறம்.
அது அப்புறம் தானே நீங்க பார்த்தோன்னே எப்படி சொல்லணும்
இல்ல இல்ல, நான் அற்பாயுள் ஜாதகம்ங்கிறதுக்கு என்ன முதல்ல கரெக்டா சொல்றீங்க பாப்போம்ன்றேன்.
சார்? நீங்க இன்னும் எப்பவுமே அந்த பாயிண்ட் சொல்லல சார்.
ஆமா, அற்பாயுள் அது சொல்லல சார்.
சார் இது ஒரு பாயிண்ட்
பாதகாதிபதி புதன் வந்து 10ஆம் வீட்டுல உட்காந்து கேதுவால 3ஆம் பார்வையா பாக்குறாங்க சார். அந்த பாதகாதி வீட்லயே செவ்வாய் ஒரு மாரங்கர் உட்காந்துட்டாரு. 11ஆம் அதிபதி
சார், லக்னாதிபதி சுக்கிரன் வச்சீங்கன்னா அஷ்டமாதிபதியும் லக்னாதிபதியும் சார பரிவர்த்தனை இருக்கு சார்.
அஷ்டமாதிபதியும் சுக்கிரனும்
இல்ல இல்ல, நான் சுக்கிரனுக்கு சொல்றேன். 8 சூரியனும் சுக்கிரனும் சார பரிவர்த்தனை.
சரி, ஓகே.
சார் சனி நீசம் சார். நீசமாகி கூட மாந்தியும் சேர்ந்து இருக்கு சார்.
அது பிரச்சனை இல்லை, அதான் சொல்றேன், அது பிரச்சனையே கிடையாது. அப்படி இந்த சனி நீசம் பெற்று கூட மாந்தி இருந்த எல்லா பேரும் இறந்து போனாங்கன்னா அப்படி சொல்ல முடியாது, அப்படி கேரண்டி கொடுக்க முடியாது. அப்படி பார்த்தா நிறைய பேர் என் ஜாதகத்துல இருக்கு, நானா செத்தா வெட்டின்னு வந்து நிற்பாங்க.
அப்புறம் அஷ்டமாதிபதி சூரியன் வந்து திரிகோணத்துல வந்துடுறாரு சார்.
லக்னாதிபதி
லக்னாதிபதி 12ல மறந்து கேது கூட வந்து அந்த கேது செவ்வாய்ச்சாரம் வாங்கிருக்கலாம்ல சார். இந்த செவ்வாய்க்கு.
சரி, இருங்க
சார்
சார்.
இருங்க, பாஸ்கர் சார் சொல்லட்டும். அவர் இதை எப்படி எடுத்தாரு, எதனால இந்த ஜாதகத்தை கொண்டு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம். சொல்லுங்க சார்.
சார் லக்னாதிபதி செவ்வாய் சனி பார்த்தீங்கன்னா நீச்சமாயிட்டார் சார். சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 6ல போயிட்டாரு அவரு. இப்போ சனி அந்த இடத்துல அந்த செவ்வாயும் சுயசாரமா வாங்கிருச்சு, பலம் இல்லை சார். சாரம் கொடுத்த குருவும் இந்த கேதுவும் பாதகத்துக்கு போயிடுச்சு. அதனால கண்டிப்பா அது பலம் இல்லை. சனி அந்த இடத்துல ஒரு லக்ன இதாக போறாருன்னு நான் எடுப்பேன் சார். அவர் கேட்பேன்.
ஆன்மாக்காரகன் சூரியனு திரிகோணத்துல வருது சார்.
சரி, ஓகே.
கேது நம்ம மோட்சக்காரகன் கேது சாரம் வாங்கியிருக்கு.
செவ்வாய் 8ஆம் பார்வையா சனிய பாக்குது இல்ல சார்.
அதுதான். அதேதான், அதுவும் சேர்த்து
பேசிக்கா ஆயுளுக்கு நான் சொல்லிக் கொடுத்தது எல்லாம் வரும். பேசிக்கா நான் ஆயுளுக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே வரும். சூரியன் தொடர்பு, ஆன்மாக்காரகன், ஆயுள்காரகன், சனி, மோட்சக்காரகன், கேது, செவ்வாயுடைய தொடர்பு எல்லாமே இந்த திசையில இருக்கு.
சனி.
அதனாலதான் கொன்னுச்சுன்னு பேசிக்கா புரிஞ்சிருக்கீங்க. அதெல்லாம் ரைட்டு. நான் கண்டிப்பா அதை புரிஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு நல்லா
அதை தான் வச்சு எடுத்தேன் சார்.
கண்டிப்பா புரிஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனா இந்த ஜாதகம் வந்து அற்பாயுள் ஜாதகம்ங்கிறது எப்படி கெஸ் பண்றது?